சித்த மருத்துவத்தினுடைய ஸ்ட்ரென்த்தே என்ன அப்படின்னு சொன்னால் நோய் வராமல் தடுப்பது தான் ஸ்ட்ரென்த். நாடி மூலியமாக இன்னும் ஒரு 5-10 வருடங்களுக்கு நீங்கள் வந்து என்ன விதமான நோய் சித்த மருத்துவம் அயல்நாடுகளில் இன்றைக்கு பெரிய லெவலில் வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக
தாம்பரம் சானிட்டோரியத்தில் இருக்கக்கூடிய தேசிய சித்த மருத்துவமனை இயக்குனர் செந்தில்வேல் கோவிந்தராஜு அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். பல்வேறு கேள்விகளை அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உலக அளவுல ஆங்கில மருத்துவம் பெரிய அளவுல இருந்தா கூட இந்த சித்த மருத்துவத்துக்குன்னு ஒரு நிறைய அற்புதங்கள் இருக்கு. பெரிய அளவுல இன்னும் மக்கள் மத்தியில ரீச் ஆகல. இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையில என்னென்ன நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது, எவ்வளவு பேர் வராங்க, குறிப்பாக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள்ல இருந்து இங்க மக்கள் வராங்களா சார்?
ரொம்ப சந்தோஷம். அதாவது நாம் சித்த மருத்துவத்தை, அதுவும் குறிப்பாக தமிழ் மருத்துவத்தை தமிழர்கள் வந்து நாம் தான் இதை வந்து நினைத்து பார்ப்பது மட்டுமல்ல, நாம் வந்து நமக்கு நாமே இந்த சித்த மருத்துவத்தை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி வந்து இன்றைக்கு பல இடங்களில் நாம் கேள்வி கேட்டு பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உரிமையான இந்த ஒரு மருத்துவத்தை நாம் எடுப்பது இல்லாமல் நம்ம இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா ஆங்கில மருத்துவத்தை தேடி நாடிக்கொண்டிருக்கிற நிலை ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவத்தினுடைய ஸ்ட்ரென்த்தே என்ன அப்படின்னு சொன்னால் நோய் வராமல் தடுப்பது தான் ஸ்ட்ரென்த் அங்கே. எப்படி அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து நோய் கணிப்பு முறைன்னு ஒரு பெரிய ஒரு கணிப்பு முறை இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா 10 விதமான ஒரு நோய் கணிப்பு முறையை நாங்கள் செய்கிறோம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா நாடி கணிப்பு. ஒருத்தருக்கு வந்து விடியற்காலம் 5 மணிக்கு எழுந்திருச்சு நாடி பார்க்கும்பொழுது உண்மையான அவருக்கு வந்து வாதம் போகுதா அல்லது பித்த நாடி போகுதா அல்லது கப நாடி போகுதா, அதில் எந்த விதமான பேட்டர்ன் போகுது, எப்படி அவருக்கு வந்து பாம்பு மாதிரி நகருதா அல்லது வந்து பார்த்தோன்னா பள்ளி மாதிரி துடித்து போகுதா அல்லது தவளை மாதிரி குதித்து போகுதா, அரணை மாதிரி வந்து இப்படிலாம் வந்து பார்த்தோன்னா சித்தர்கள் வந்து வகுத்து வைத்த நோய் கணிப்பு முறையை வந்து இங்கே நாங்கள் செய்கிறோம். விடியற்காலம் 5 மணிக்கெல்லாம் வந்து ஓபிடி ஆரம்பிச்சிடுது, அது அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சிடுது. 5 மணிக்கு வருபவர்கள் அந்த ஓபியில் வந்து நாடி கணிப்பு மட்டுமல்ல, மணிக்கடை நூல்னு ஒரு கணிப்பு இருக்குது ஆக்சுவலாக. அதாவது வந்து நம்முடைய மணிக்கட்டை வந்து பார்த்தோன்னா ஒரு நூல் அளவில் அளந்து அதை விரல்கடை மூலியமாக அளந்து எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 12.1 அப்படின்னு சொன்னால் அது ஒரு நோயை கணிக்கும். 12.2 சென்டிமீட்டர் அப்படின்னு சொன்னால் அது நோயை கணிக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நா, நிறம், மொழி, விழி, மலம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 விதமான நாடிங்கிற இந்த நோய் கணிப்பு முறையை அடிப்படையாக வைத்து தான் இந்த நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ ஒரு சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், அல்லது ஒரு பக்கவாதமாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்த பிறகு தான் நம்மளால் வந்து கணிக்க முடியுது. ஆனால் சித்த மருத்துவத்தில் அப்படி கிடையாது. முன்னாடியே என்ன பண்ணலாம், இப்போ உங்களுக்கே நான் வந்து நாடி பார்த்தேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நாடி மூலியமாக இன்னும் ஒரு 5-10 வருடங்களுக்கு நீங்கள் வந்து என்ன விதமான நோய் உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிற கணிப்பு முறை இதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அந்த கணிப்பு முறையை வைத்து என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து உணவின் அடிப்படையில் உணவு லேசாக மாற்றி சித்தர் வாழ்வியல் முறை அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் நோய் வராமலே தடுத்துடலாம். அப்போ நோய் வராமல் தடுப்பது நமக்கு புத்திசாலித்தனமா, நோய் வந்த பிறகு மருத்துவம் பார்ப்பது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொன்னால் நோய் வராமல் தடுப்பது தான். இப்போ என்ன கேள்வி கேட்கலாம், இப்போ நோய் வந்த பிறகு தான் நமக்கு சித்தா பெருசா, ஆயுர்வேதா பெருசா, யுனானி பெருசா, ஹோமியோபதி பெருசா, எங்கே நம்ம போகலாம், ஆங்கில மருத்துவத்துக்கு போகலாம், இப்படி வந்து மக்கள் வந்து திணறாங்க. ஆனால் பிறந்த உடனே, பிறப்பதற்கு முன்னாடி கருவில் இருக்கும்போதே சித்த மருத்துவத்தை நம்ம வந்து எடுக்க வேண்டிய, ஏன்னா எங்களுக்கு அந்த பாடங்கள் இருக்குது, பாடத்திட்டங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மருத்துவமனை வந்து பச்சைமலை அடிவாரத்தில் இருக்குது. ஒரு 14.5 ஏக்கர், சொல்லப்போனால் ஒரு 15 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. இந்த 15 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையில் உங்களுக்கு வந்து யூஜி 5.5 வருஷம் படிப்பு இருக்குது. ஆக்சுவலாக 5.5 வருஷம் படிப்பு வந்து இதை படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 வருஷம் எம்டி படிப்பு, மேற்படிப்பு ஒரு 3 வருஷம் படிக்கிறாங்க. அதை தாண்டி பிஹெச்டி இங்கே படிக்கிறாங்க ஆக்சுவலாக. அப்போ இந்த ஒரு 3 விதமான படிப்பு மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஓபிடி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3000லேருந்து 5000 பேர், சனி ஞாயிறுலாம் அதிகமாக தாண்டும், 5000 வரைக்கும் பேஷண்ட்லாம் வராங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா 8 விதமான பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு தனி பிரான்ச்சஸ் இருக்குது, அப்புறம் வந்து முதியோர்களுக்கு தனி பிரான்ச்சஸ் இருக்குது, பெண்கள் மருத்துவம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தோன்னா கேன்சருக்குன்னு சொல்லி சில ஸ்பெஷல் ஓபிடி பார்க்குறோம், பிபிக்கு ஸ்பெஷல் ஓபிடி பார்க்குறோம், ஆஸ்மாக்கு ஸ்பெஷல் ஓபிடி பார்க்குறோம், சிறுநீரகத்துக்கு ஸ்பெஷல் ஓபிடி பார்க்குறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பல விதமான ஸ்பெஷல் ஓபிடி நாங்கள் வந்து பார்க்குறோம். தங்குற வசதியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 220 பெட் இங்கே தங்குற வசதி இருக்குது. அப்போ தங்கும்போது உங்களுக்கு சாப்பாடு, மருந்து, வர்ம மருத்துவம், யோக மருத்துவம், பிசியோதெரப்பி, உள் மருந்து எல்லாம் வந்து இங்கே இலவசமாக கொடுக்குறோம். மத்திய அரசாங்கத்தில் இது வந்து நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குங்க சார்.
ஒரே நிமிஷம். இப்போ மக்கள் என்னன்னா இந்த சித்த மருத்துவத்தை இன்னும் வந்து முழுமையாக ஏத்துக்கல. ஆங்கில மருத்துவத்துல இருக்கக்கூடிய அந்த நாட்டம் இன்னும் சித்த மருத்துவம் மீது இருக்க அந்த ஒரு நம்பிக்கையை வந்து மக்கள் இன்னும் ஏன் அடையல? அதை மக்கள் சென்றடைவதற்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
மக்களிடையே சென்றடைகிறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தோன்னா மருத்துவ முகாம்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் வந்து 5 விதமான கிராமங்களை வந்து இப்போ தேர்ந்தெடுத்துக்க வேண்டிய நடவடிக்கைகள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வரக்கூடிய அதுக்கு சித்த மருத்துவத்தில் யோகா மருத்துவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. இப்போ நாங்கள் வந்து யோகா மருத்துவத்தை வந்து பார்த்தோன்னா பல கல்லூரிகளுக்கும் பல ஸ்கூல்லையும் வந்து பல பள்ளிகளிலும் வந்து பார்த்தோன்னா யோகா மருத்துவத்தை என்ன பண்ணுறோம், ஒரு அவேர்னஸ்க்கு வந்து ஸ்கூலில் வந்து கொடுக்குறோம். சர்வதேச யோகா தினத்தில் சித்தர் யோகாவை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
எப்பொழுதும் பெற்றோருடைய முதல் சாய்ஸ் வந்து என் பையன் வந்து மருத்துவர் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகள் அது எப்படி சார்?
சார், அதாவது இன்றைக்கு ஆங்கில மருத்துவத்தில் மோகம் இருக்குது, அது உண்மைதான். ஆனால் ஒரு ஆங்கில மருத்துவம் எப்படி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த துறையில் வந்து மிக சிறந்த லெவலில் இருக்கோ, அதே மாதிரி சித்த மருத்துவம் என்பது நம்முடைய தமிழர் துறையில்னு சொல்லிட்டு நல்லா சிறந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் சேலரி தான், ரெண்டு பேருக்கு ஈக்குவல் சேலரி தான், ஈக்குவல் ப்ரொமோஷன் தான். 5 வருடம் ஆனால் இங்கேயும் ப்ரொமோஷன் கிடைக்குது. இது என்ன அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து செகண்ட் சாய்ஸை தான் பார்க்குறாங்க. ஆனால் சித்த மருத்துவம் படித்தவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு இது நம்முடைய அயல் நாடுகள்லையும் வேலைவாய்ப்பை தேடி போயிட்டு இருக்கிறாங்க. அயல் நாடுகள் நான் குறிப்பாக நான் வந்து மலேசியாவில் தான் ஒரு நம்ம இந்திய அரசாங்கமும் மலேசிய அரசாங்கமும் இணைந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையினுடைய வந்து நான் தான் தலைவராக இருந்து இப்போ தான் அங்கேருந்து நான் வந்து இங்கே வந்திருக்கேன் ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லை, டெல்லியிலையும் வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 இடங்களில் சித்த மருத்துவ பிரிவுகள் வந்து அங்கே தொடங்கப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக நம்முடைய ராஷ்டிரபதி பவன் சொல்கிறோம் இல்லையா, அங்கே சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. All India Institute of Ayurveda அதுக்குள்ள சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. ஏற்கனவே கரோல்பாக்கில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆயுர்வேதா யுனானி காலேஜ், திவ்யா காலேஜ்னு சொல்லுவாங்க, அங்கே சித்த மருத்துவ பிரிவு இருந்து அது வந்து மாற்றப்பட்டு வந்து பார்த்தோன்னா சப்தர்ஜங் எய்ம்ஸுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா டெல்லியில், அந்த எய்ம்ஸினுடைய உள்பிரிவாக வந்து பார்த்தோன்னா இன்னொரு ஒரு அடுத்த கட்டத்தில் சப்தர்ஜங் ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க, அங்கேயும் வந்து சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. இன்றும் பல இடங்கள். அது மட்டும் இல்லாமல் எம்சிடின்னு சொல்லுவாங்க, முனிசிபல் கார்பரேஷன் ஆஃப் டெல்லி, அங்கே சித்த மருத்துவ பிரிவு வந்து தொடங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சித்த மருத்துவ மாணவர்கள் படிப்புக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழர்கள்ட்ட வேணா இல்லைன்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரிசால இருந்து படிக்கிறாங்க, அசாம்ல இருந்து படிக்கிறாங்க, சத்தீஸ்கர்ல இருந்து படிக்கிறாங்க, ராஜஸ்தான்ல இருந்து படிக்கிறாங்க. வெளி மாநிலத்தவர்கள் இதை நோக்கி அதிகமாக வந்து இன்றைக்கு வந்து அவர்கள் தமிழை கற்றுக்கிட்டு அதிகமாக படிக்கிறாங்க. ஆக வரவேற்பு என்பது நமக்கு இல்லை, நமக்கு தோணுது. ஆனால் என்ன நடக்கு ஆக்சுவலாக நம்முடைய நார்த் இந்தியன்ஸ் அத்தனை பேருமே இங்கே வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக மலேசியாவில் இருந்தும் வந்து படிக்கிறாங்க. மலேசியாவிலிருந்து ஒருத்தங்க வந்து படிக்கிறாங்க. மலேசியாவில இருந்து வெளிநாட்டில இருந்து படிக்கிற அத்தனை பேருக்குமே இங்கே வந்து சித்த மருத்துவ பிரிவு படிப்பதற்கு வேண்டி அவங்களுக்கு நீட்டு கிடையாது. நீட் அவங்களுக்கு தேவையில்லை. நம்ம இந்தியன்ஸ் மாணவர்களுக்கு தான் நீட்டு தேவை, அவங்களுக்கு நீட்டு தேவையில்லை. ஒரு 50% மார்க் இருந்தால் போதும். அவங்களுக்கு வந்து physics, maths, physics, chemistry, biology மூணு முடிச்சிருந்தா போதும். அவங்களுடைய இந்தியன் ஹை கமிஷன் மூலியமாக இங்கே தொடர்பு கொண்டா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சித்த மருத்துவ பிரிவு இங்கே வந்து படிக்கலாம். அவங்களுக்கு போயிட்டு வர ஏர் டிக்கெட் ஃப்ரீ, ப்ளஸ் கூடுதலாக வந்து ஸ்காலர்ஷிப்போட இன்றைக்கு அயல்நாட்டு மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்முடைய ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க, இது மலேசியாவிலேருந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நீங்கள் சொல்ல, நீங்கள் அயல்நாட்டில் இல்லையான்னு கேட்கலாம், மலேசியாவில் இல்லை இருந்தாலும் இப்போ சித்த மருத்துவ கல்லூரி திறப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் வந்து மலேசியாவில் வந்து இப்போ தான் தொடங்கப்பட்டிருக்கு. It will take ஒரு அனதர் 3 இயர்ஸ் ஆகலாம், 2 இயர்ஸ் ஆகலாம், அது நாள் கடந்து போயிட்டு இருக்கும். ஆனால் இது நம்முடைய இலங்கையில் சித்த மருத்துவ யூனிவர்சிட்டியே அங்கே போயிட்டு இருக்கு நமக்கு. ஆக சித்த மருத்துவம் அயல்நாடுகளில் இன்றைக்கு பெரிய லெவலில் வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக இந்தியாவில் வடநாட்டு மாணவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இங்கே படிக்கிறாங்க. இது வந்து வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க, வேலைவாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ ரயில்வேல வேலைவாய்ப்பை உருவாக்கி எல்லா இடங்கள்லையும் ரயில்வேல வந்து போடு தயாராகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது NIHM national health mission, அந்த ஸ்கீமில் இன்றைக்கு பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா பிரைமரி ஹெல்த் சென்டரில் வந்து பார்த்தோன்னா வேலைவாய்ப்பை உருவாக்குறாங்க. இன்றைக்கு AIIMS, All India Institute of AIIMS இருக்கு இல்லையா, அங்கே வந்து சித்த மருத்துவ பிரிவு தொடங்கி அதில் வந்து சித்த மருத்துவர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு. அப்படி சொல்ல போனால் எய்ம்ஸ் ரிஷிகேஷ் ஒரு சித்தா டாக்டர் ஒர்க் பண்ணுறாரு, அங்கே சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. எய்ம்ஸ் போபாலில் எய்ம்ஸ்ல வந்து பார்த்தோன்னா சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் சத்தீஸ்கர், அதில் வந்து சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. எய்ம்ஸ் ஜோத்பூர், அங்கே வந்து சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு ஆராய்ச்சி ரிசர்ச் கவுன்சில் ஒன்று இருக்குது. அங்கே பலவிதமான கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடங்கள்ல சித்தா டாக்டர்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. திருவனந்தபுரத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, மேட்டூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இது பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, திருப்பதியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து ஆமாம் கோவாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக சித்த மருத்துவ பிரிவு இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா இந்தியா முழுக்க தொடங்கப்பட்டு இருக்கிறது, வெளிநாடுகள்லையும் தொடங்கப்பட உள்ளது. ஆக பழைய காலம் மாதிரி கிடையாது. சித்த மருத்துவம் மிகப்பெரிய லெவலில் வந்து நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. பேரண்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் தாராளமாகவே ஃபர்ஸ்ட் சாய்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ பிரிவை உங்களுடைய பெஸ்ட்டு எனது மார்க் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆங்கில மருத்துவத்தை விட சித்த மருத்துவத்தை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் பிள்ளைங்களை மோட்டிவேட் பண்ணுங்க. வேணா ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஒரு தடவை இங்கே வந்து அந்த பையன் வந்து உங்கள் பையன் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சித்த மருத்துவம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வாங்க. இங்கே ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு விசிட்டேஷன் டூர் ரெடி பண்ணிருக்கோம். அதாவது மாணவர்கள் வந்து நியர்பை ஸ்கூல்ஸ்லேருந்து என்ன பண்ணுறோம், காலேஜஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. நீங்கள் உங்கள் மாணவர்களை அழைச்சிட்டு வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்னல் டூர் மாதிரி ஒன்று நீங்கள் போயிட்டு வரலாம். இங்கே என்னென்ன லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இங்கே எப்படி லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இங்கே எப்படி ஓபிடி நடந்துகிட்டு இருக்கு, ஐபிடி எப்படி நடந்துட்டு இருக்கு, நீங்கள் நேரடியாகவே என்ன பண்ணலாம், இது நோயாளிகிட்ட நீங்கள் கேட்கலாம், இங்கே படிக்கிற மாணவர்கிட்ட கேட்கலாம். அதன் பிறகு நீங்கள் முடிவெடுங்க, மாணவர்கள் முடிவெடுங்க. சித்த மருத்துவத்தை வந்து முதல் சாய்ஸாகவே நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் ஆக்சுவலாக
சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஆங்கில மருத்துவத்துக்கு போனா உடனடியாக சரியாகிரும். சித்த மருத்துவம்னா கால அவகாசம் எடுத்துக்கணும்னு ஒரு மனப்பான்கு இருக்கு. இன்னொன்னு பக்க விளைவுகள் ஏற்படுமான ஒரு அச்சம் இருக்கு. அதை எப்படி சார் போக்குறோம்?
சார் சார் ரெண்டு விதமான கேள்வி. பக்க விளைவுன்னு சொல்றீங்களா? பக்க விளைவு இதில் 100% இல்லை என்பதுதான் சார் உண்மை. ஏன் உண்மை அப்படின்னா, நம்ம மருந்து தயாரிப்பில் ஒழுங்கான சுத்தி முறையை நம்ம மேற்கொண்டு முறையாக நம்ம மருந்துகளை தயாரிச்சோம் அப்படின்னு சொன்னா பக்க விளைவு வராது. ஆனால் இன்றைக்கு மருந்து தயாரிப்பில் வந்து எப்படி நடக்கு, நம்ம வந்து அதுக்குள்ள தரக்கட்டுப்பாடு நிறுவனத்திலிருந்து தான் வருது நமக்கு ஆக்சுவலாக. அப்போ அதில் சில விளைவுகள் வந்து ஏற்படலாம். அது வந்து மருத்துவருடைய பொறுப்புன்னு சொல்ல முடியாது. ஆக மருந்து கட்டுப்பாடு சரியான இடத்துல GMP certificate இடத்துல தயாரித்த மருந்தான் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால் பக்க விளைவு இல்லை என்பது ஆணித்தரமான கருத்து. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உடனடி தீர்வு இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனால் வந்து உடனடி தீர்வு இருக்குது. இங்கே வந்து வர்மக்கலைன்னு ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே நஞ்சு மருத்துவம் இருக்குது. அதாவது சில கடிவிடங்களுக்கு உடனடியாக செய்யக்கூடிய சிகிச்சை முறைகள் இருக்குது. எலும்பு முறிவுக்கு நாங்கள் ஒரு சிறப்பு பிரிவே போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஆக உடனடி தீர்வு இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா ஸ்டேஜஸ் இருக்குது. என்ன ஸ்டேஜஸ் இருக்குது? ஆரம்ப கட்ட நிலையாக இருந்தால் நாங்கள் சூப்பராக சொல்லுவோம். அதிகம் தாண்ட தாண்ட வந்து பார்த்தோன்னா சர்ஜரின்னு வரும்போது நம்ம ஆங்கில மருத்துவத்தை ரெஃபர் பண்ணுறோம். அதாவது சார், இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா எந்த மருத்துவம் பெருசு அப்படிங்கிற கணக்கு கிடையாது சார். எந்த மருத்துவத்தை எப்போ எடுக்கணும், யார்கிட்ட எடுக்கணும், அதுதான் அங்கே வந்து ஒரு கரெக்டான பாயிண்ட் நமக்கு. அப்போ வந்து ஒருங்கிணைந்த மருத்துவ சிகிச்சை வந்து தேவை. இப்போ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அட்மிட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தீவிர சிகிச்சை தேவைப்படுது, ஒரு சப்போஸ் ஒரு இன்ஃபெக்ஷன் அதிகமாகுது, அப்போ அவர்களுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தை ரெஃபர் பண்ண இங்கே ரெஃபர் பண்ணுறோம். அதே மாதிரி ஆங்கில மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நியர்பை ஆங்கில மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இது சித்தாவுக்கு போங்க, தேசிய சித்த மருத்துவமனைக்கு போங்க, அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. ஆக அந்த ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு. பழைய காலத்துல நம்ம பேசிட்டு இருப்போம், ஆங்கில மருந்து பெருசா சித்த மருத்துவம். நமக்கு தேவை நோய் குணமாகணும். அந்த நோயில ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 2 நாள் வந்து ஆங்கில மருந்து எடுத்துட்டு அதனுடைய முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னு சித்த மருந்துகளையும் யோகா மருத்துவத்தை நம்ம ஃபாலோ பண்ண வச்சிங்களா, இது வந்து ஒரு முழுமை அடையும். ஆக புத்திசாலித்தனம் என்ன பண்ணும், எந்த மருத்துவத்தை யாருக்கிட்ட எப்ப எப்படி எடுக்கணும், இந்த விஷயத்தை வந்து நீங்க சித்த மருத்துவத்தில் வந்து எங்க மாணவர்கள் மட்டும் இல்லை, ஆசிரியர்கள், பேராசிரியர் அத்தனை என்ன பண்றாங்க, கரெக்டாக வந்து உங்க அணுகுறை செய்வாங்க. ஆக இன்னைக்கு வந்து இன்டகிரேட்டட் அப்ரோச் வந்துருச்சு சார் நமக்கு.
இப்போ சார், இப்போ மருத்துவ சுற்றுலா பண்றாங்க இந்தியாவில். அந்த மாதிரி இதுல நம்ம இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையை பெரிய அளவுல கொண்டு வருவதற்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதே நேரத்துல மக்கள் நேரடியாக வருவதற்கு இங்க ஃபெசிலிட்டிஸ் இன்னும் என்னென்ன அதிகப்படுத்திட்டு இருக்கோம், உள்ள இருக்க பேஷண்ட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
சார் சார் சரியான கேள்வி. இப்போ இங்கே வந்து எங்களுக்கு வந்து காலையில் வந்தாங்கன்னு சொன்னால் ஒரு 20 rupees கொடுத்து ஒரு டோக்கன் போட்டுக்கலாம். 8 மணிக்கெல்லாம் 5 மணிக்கே வந்து நாடி சிகிச்சை பார்த்துடுறாங்க. 5 மணிக்கு அங்கே பார்த்துட்டு 6 மணிக்கு யோகா முறை ஆரம்பிச்சிடுது, பப்ளிக் ஆரம்பிச்சிடுது. அது எல்லா நாளும் உண்டு. அது செஞ்சுட்டு ஒரு 7 மணிக்கு கேன்டீன் இருக்குது, அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சு வந்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 8 மணிக்கு வந்து ஓபிடி வந்து ரன் பண்ணுற ஓபிடி வந்து பார்க்குறாங்க. ஓபிடியில் பார்த்துட்டு மருந்துகள் வந்து வாங்குறாங்க. அதில் வந்து ஒரு வாரத்துக்கு மருந்து நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். ஸ்பெஷல் ஓபிடி அப்படின்னு வரும்போது 15 நாளைக்கு மருந்து கொடுக்குறோம். அதையும் தாண்டி சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா வந்து வேலையின் பளு காரணமாக, நேரமின்மை காரணமாக இருப்பாங்க. அவர்களுக்கு பெய்டு ஓபி அப்படின்னு ஒரு சர்வீஸ் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ஒரு 500 ருபீஸுக்கு 15 days medicine, அதுக்கு தனி லைன், தனி கியூ, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கவனிப்பு எல்லாமே சேம் கவனிப்பு தான். பட் லைன் கூட்டத்தை தவிர்ப்பதற்காக வேண்டி அப்படி ஒரு சிகிச்சை இது அப்படி ஒரு வசதியை செஞ்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணலாம், வெப்சைட் ஓப்பன் பண்ணி ஒரு ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வரலாம். இங்கே வந்து கூட்டத்தை தவிர்க்கிறதுக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட 2000லேருந்து 3000 பேர் வரும்போது கூட்டத்தை தவிர்க்கிறதுக்காக வேண்டி அதில் என்ன பண்ணலாம், ஒரு ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈவினிங் ஓபிடி நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், நாங்கள் ஈவினிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 7 தினம் வந்து 5லேருந்து 7 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிடி ரன் ஆகிட்டு இருக்கு நமக்கு. இதெல்லாம் வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய சிகிச்சை முறை. அது மட்டும் இல்லையா, டெலி கன்சல்டேஷன் என்ன பண்ணுறாங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் நம்பரில் டெலி கன்சல்டேஷன் மக்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு இது தொடர்புடையது உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சித்த மருத்துவத்தை வந்து இது என்ன எதிர்பார்ப்புகளும் சித்த மருத்துவ மேலே உள்ள கேள்விகளை அதிகரிக்கிறதுனால சித்தா குளோபல் கனெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 365 டிகிரி 360 டிகிரி ரன் பண்ணுற மாதிரி 24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை எளிதில் வழங்கக்கூடிய ஒரு சித்தா குளோபல் கனெக்ட் போன 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மந்திரி வந்து திறந்து வச்சு போனார். அது இன்னும் சில மாற்றங்களுக்கு உட்பட்டு இன்னும் கொஞ்சம் ஷேப்பப் பண்ணி அது வந்து இப்போ நடைமுறைக்கு வர இருக்கிறது நமக்கு.
இப்போ ஆட்டிசம் வந்து உலக லெவலில் பெரிய லெவலில் இருக்கு. இப்போ இந்தியாவில் கூட ஆட்டிசத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டா இருக்கு. அந்த ஆட்டிசம் சார்ந்த குழந்தைகளுக்கு இங்கு சிகிச்சை அளிக்கலாமா? அதற்கான வசதிகள் எப்படி நம்ம பண்ணிக்கலாம்?
சரி சார், நல்ல கேள்வி. இப்போ ஆட்டிசம் சொல்லப்போனால் அது குழந்தைகளுக்கு ஒரு தீர்வு, இது பிரச்சனை தான். அதை பற்றி நம்ம நிறைய பேசுறதை விட ஆட்டிசத்துக்கு இங்கே குழந்தை மருத்துவ பிரிவே இருக்குது. ஆட்டிசம் மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அத்தனைக்குமே வந்து பார்த்தோன்னா குழந்தை மருத்துவ பிரிவு இருக்குது. அதில் இங்கே வந்து மக்கள் வந்து தங்குறாங்க. தாயோடு சேர்ந்து தங்குறதுனால அவர்கள் வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு 48 டேஸ் இங்கே என்ன பண்ணுறோம், தங்க வச்சு சிகிச்சை கொடுக்குறோம். ஒரு சிட்டிங்கில் வந்து 48 டேஸ், அப்புறம் திரும்ப டிஸ்சார்ஜ் பண்ணி திரும்ப ஒரு ரெண்டாவது முறை எப்படி வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 முறை வந்து பார்த்தோன்னா இங்கே அட்மிட் ஆகி பார்க்கும்பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது. நீங்கள் அங்கே கூட வந்து நீங்கள் வந்தால் நேரடியாகவே வந்து அவங்ககிட்ட நம்ம ஃபீட்பேக்கை நம்ம வாங்கலாம். ஆனால் அந்தளவுக்கு அது குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இங்கே வெளிநா மாநிலத்தவர்கள் பார்டரில் இருக்கிறாங்க இல்லையா, நம்ம கர்நாடகா, ஆந்திரா, அவங்களும் நிறைய பேர் வந்து தங்கி அந்த பிரிவில் வந்து செய்கிறாங்க. ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இங்கே நல்ல ஒரு சிகிச்சை முறை இருக்குது சார் நமக்கு. அதில் குறிப்பாக வர்மம் வந்து இங்கே ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வர்மக்கலை அதை வந்து இது பேரண்ட்ஸுக்கே கற்றுக் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துறோம். அவங்க வீட்லேயும் வந்து செய்கிறாங்க நமக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து செய்யும்போது அது இன்னும் நல்லா ரிசல்ட்டை கொடுக்குது நமக்கு ஆக்சுவலாக. ஆமாம், நன்றி சார்.
உங்களுடைய விரிவான பதில்களுக்கு நன்றி சார்.
நன்றி. நல்லது.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் நரேஷுடன் செய்தியாளர் விக்னேஷ் முத்து.